பரோட்டாலாம் போய் உள்ள அப்படியே கம்மு மாதிரி உட்காந்துக்கும் குடல்ல, சீக்கிரம் ஜீரணம் ஆகாது. அதே மாதிரி இந்த பேக்கெட் ஃபுட்டு, பேக்கெட்ல இருக்கிற சிப்ஸ் கிப்ஸு ஃபிங்கர், அந்த குர்குரே இருக்கு பாரு, அது அடுப்புல கொஞ்சம் எரிச்சு பாரு, அப்படியே உருகி பிளாஸ்டிக் நிற்கும்.
போட்டோ எடுக்கும்போது உங்க ஃபோன்ல எடுத்துக்கலாம். ஃபோன்ல எடுத்துட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்க. ஜியோ டேக்ல
அது உள்ள வயிற்றுக்குள்ள போய் என்ன செய்யும்? அது சீக்கிரம் சீக்கிரம் ஜீரணமாமா. இப்ப எல்லா இடத்துலயும் மேம் உங்க கிளாஸ் நான் எடுத்துன்னு இருக்கேன்,
எடுங்க மேடம்.
நீங்க இல்லைன்னு சொல்றதுனால நான் கொஞ்ச நேரம் பேசுறேன்.
மேடம் ரொம்ப மிங்கிளா வரீங்க மேடம்.
இல்ல இல்ல, பசங்க பேச ஆரம்பிச்சிருவாங்களேன்னு கொஞ்ச நேரம் பேசுறேன் நான்.
ஓகே.
நீங்க பாருங்க, நான் இதுக்கு மேல மேம் சொல்லுவாங்கப்பா. உங்க டவுட் எதுவா இருந்தாலும் ஓப்பனா பயப்படாம தயங்காம கேளுங்க, சொல்லுங்க. டிஜிஓ கிட்ட போயிட்டு காமிச்சிட்டாங்க. அவங்க மேம் தொட்டு பார்ப்பாங்க, டாக்டர் அம்மா நான் காமிக்க மாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்னா உடம்பு கேட்டு குட்டி சோறா போயிடும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் மதியம் சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. ஒரு 1 hour வந்து நீங்க எல்லாரும் உங்களுடைய பொன்னான நேரத்தை அமைதி காத்து இந்த கிளாஸ்ல இருந்தாதான் கொஞ்சம் கவனிங்க ப்ளீஸ், சரிங்களா?
கொஞ்சம்
ஒரு 1 hour அமைதியா இருந்தீங்கன்னா இந்த மாதவிடாய் சுகாதார மேலாண்மை பயிற்சியை சிறப்பாக எடுத்துன்னு போகலாம்.
sorry sorry.
எடுத்துன்னு போகலாமா? ஓகே. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். என்னுடைய பேர் கே சித்ரா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல மகளிர் திட்டம், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் போயிட்டு இருக்கு. அதுல மாவட்ட அளவிலான பயிற்றுனராக இருக்கு, சரிங்களா? ட்ரைனிங், அதாவது மகளிர் திட்டம் சார்ந்து எந்த ட்ரைனிங் வந்தாலும் அதை உங்க காலேஜ்லயோ இல்லை ஸ்கூல்லையோ பஞ்சாயத்துலயோ இல்லை பிளாக் ஆஃபீஸ்லயோ யாருக்கு இந்த ட்ரைனிங்கை கண்டக்ட் பண்ண சொல்றாங்களோ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு ட்ரைனரா இருக்கேன் டிஸ்ட்ரிக்ட் லெவல், சரிங்களா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு மாதவிடாய் சுகாதாரம் சம்பந்தமான பயிற்சி கொடுக்குறோம். கொடுக்கலாமா? டைரக்டா கிளாஸுக்கு போயிடலாமா இல்ல இந்த மகளிர் திட்டம் சார்ந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணுமா? சூப்பர், டைரக்டா கிளாஸுக்கே போயிடலாம். சரி, ஓகே, போயிடலாங்களா? மாதவிடாய்னா என்ன? மாதவிடாய்னா என்னன்னு கேட்டாங்க. அது ஒரு சுழற்சி. வேற? சரி, மாதவிடாய் ஒரு தீட்டு. நீங்க என்ன சொல்றீங்க? அப்படின்னு நான் சொல்றேன், தீட்டு நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க? அப்படிலாம் எதுவும் இல்லை, அது இயற்கை. நான் கவனிங்க, அது இயற்கையா? இயற்கையா? சரி, ஓகே. அப்படியே நம்ம வீட்டுல பீரியட்ஸ் டைம்ல வீட்டுக்குள்ள வராத, இதை தொடாத, அதை தொடாத, பழக்க வழக்கங்களா?
கொஞ்சம் வெளியேறா.
ஓகே, அந்த பழக்க வழக்கங்களை ஹலோ ஹலோ சொன்னா ஹாய் சொல்லலாமா? ஹலோ ஹலோ, ஓகே. இந்த ஹலோ ஹாய் வந்து அடிக்கடி வரக்கூடாது கிளாஸ்ல, சரியா? இப்ப இந்த பழக்க வழக்கங்களை முறியடிக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம மாதவிடாய் என்ற ஒரு மௌனத்தை களைதல். மாதவிடாய் என்ற ஒரு மௌனத்தை எப்படி களைய முடியும்? எப்படி களைய முடியும்? களையதுன்னா தெரியல என்னன்னு. என்ன ஒரு சைலண்ட் ஆயிட்டீங்க? களைதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல.
தப்பா சரியோ எதுவா இருந்தாலும் வாய் விட்டு பேசுங்க. நீக்குதல். ஓகே, அதாவது களைதல்னா அதை நீக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணலாமா? அப்ப இந்த மாதவிடாய் என்ற மௌனத்தை எப்படி களைய முடியும்னு பாத்தீங்கன்னா, இது பத்தின ஒரு விஷயங்களை எல்லாருக்கிட்டையும் நம்ம வீட்டுல திரும்ப திரும்ப பேசும்போது மட்டும்தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். சரிங்களா? யாரெல்லாம் என்னுடைய பீரியட்ஸ் டேட் வந்து எங்க அப்பாவுக்கு தெரியும், என் அண்ணனுக்கு தெரியும், என் தம்பிக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுங்க. 1, 2, 3, 4. உங்க 4 5 6 பேருக்கு வந்து தெரியும். எப்படி தெரியும் அவங்களுக்கு? பீரியட்ஸ் டைம்ல பேட் எங்க அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்க வாங்கி வந்து தருவாங்க, அதனால தெரியும். உங்க வீட்டுல எப்படி தெரியும்?
கோயிலுக்கு போவாங்க, வாங்கி தரணும்.
ஏப்பா சொல்லுங்க பரவாயில்ல. இப்ப 3 பேர் லைனா
பயப்படாம சொல்லுங்க.
அப்பா கிட்ட சொல்வீங்க. ஓகே,
அம்மா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுவாங்க.
அப்படியா? அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட தெரியுமா? ஓகே, அம்மா நீங்க டைரக்டா சொல்ல மாட்டீங்க ஏன்? சரி, ஓகே. கூச்சப்படுறவங்களா தயவு செஞ்சு சொல்றேன், இது கூச்சப்படக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, புரியுதுங்களா? மாதவிடாய்ங்கிறது மறைக்கிறதோ கூச்சப்படுறதோ அப்படி ஒரு விஷயம் கிடையாது.
பேசாதீங்கடா, பாருங்கடா.
எல்லாருக்கும் இது வந்து தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? நீங்க டைரக்டாவே அவங்க கிட்ட எனக்கு வலி இருக்கு, பீரியட் சரியா வராம இருக்கு, ஹாஸ்பிட்டல் போகணும், இதெல்லாமே நீங்க தைரியமா பேசணும்.
கவனிங்க, பேசாதீங்க.
ஓகே, இப்போ நம்ம அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் கவனிங்கப்பா ப்ளீஸ். அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம மாதம் மாதம் வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்குறாங்களா வீட்டுல, அந்த மளிகை சாமான் கூட உங்களை கேட்காமலே என் வீட்டுல என் பொண்ணு இருக்கா, என் மனைவி இருக்கா, இல்ல வந்து என் மருமக இருக்கா, இவங்களுக்கு வந்து மாதம் மாதம் பீரியட்ஸ்னு ஒண்ணு இருக்கும், அவங்களுக்கான பேடு நம்ம யூஸ் பண்றோம்ல நேப்கின் பேடு, அந்த பேடை வந்து ஆட்டோமேட்டிக்கலி ஒரு ஜென்ஸ் போயிட்டு மளிகை சாமான் வாங்கிட்டு வர்றாருன்னா அந்த மளிகை சாமான் லிஸ்ட்ல அந்த பேடும் இருக்கணும், அவர் வாங்கி வரணுங்கிறாங்க. புரியுதுங்களா? அப்படி என்னைக்கு அவர் வாங்கி வர்றாரோ அன்னைக்குதான் வந்து மாதவிடாய் பத்தின விழிப்புணர்வு எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா தப்பா?
ரைட்.
மறைக்க வேண்டிய விஷயமா மாதவிடாய்? இன்னும் இப்ப ஃபர்ஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2010க்கு முன்னாடி எல்லாம் பெண்கள் வந்து ஒரு 14 வயசுக்கு மேல ஏஜ் அட்டன் பண்ணதா அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? 2011ல ஒரு சர்வே பண்ணியிருந்தாங்க. அந்த சர்வே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் 8 வயசுல இருந்து 9 வயசுக்குள்ள ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 80% பெண்கள். பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க வீட்டுல பக்கத்துல 15 சின்ன சின்ன பசங்க எல்லாம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் கவனிங்க ப்ளீஸ்.
கெமிஸ்ட்ரி எல்லா கிளாஸும் வந்துட்டீங்களா?
கொஞ்ச நேரம்.
எல்லாருமே வந்துட்டீங்களா?
என்னாச்சு?
லைவ் ஃபுல்லா எடுக்கவா?
ஆமா, ஃபுல்லா போயிட்டு இருக்குங்கிறத கூட இது பண்ணுங்க, அப்படியே ரெக்கார்ட் பண்ணுங்க. பேசுற வாய்ஸ் மட்டும் கூட. ஓகே, கவனிங்கப்பா ப்ளீஸ்.
அப்ப நீங்க எங்க விட்டேன்? ஞாபகம் இருக்கா? இப்ப ஒரு 70 பேர் இருக்கீங்க, சரிங்களா? 70 ஸ்டூடெண்ட் இருக்கீங்க. இந்த 70 ஸ்டூடெண்ட்ஸ்ல யாரோ ஒருத்தர் கூட அந்த 8ல இருந்து 9 வயசு சொன்னாங்க, அந்த வயசுல ஏஜ் அட்டன் பண்ணிருக்கலாம். இருக்குமா இருக்காதா? ஓவா, சரி, ஓகே. உங்க ஊர்ல என்ன இருக்கலாம், ஆனா தெரியல. நோங்கிறீங்க, 4-5 பேர் மட்டும் நோங்குறீங்க, மற்றவங்களாம் அமைதியா இருக்கு. அப்ப இந்த ஏஜ் அட்டன் சீக்கிரம் சீக்கிரமா ஏஜ் அட்டன் பண்றாங்களே, இதுக்கான காரணங்கள் என்ன இருக்கும்? ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது, அப்புறம் மேடம் சொன்ன மாதிரி அந்த குர்குரே சாப்பிடுறது, அப்புறம் இந்த பிராய்லர் சிக்கன் அதிகமா எடுக்கிறது. சிக்கன் சாப்பிடலாம் தப்பு இல்லை, ஹலோ, சிக்கன் சாப்பிடலாம் தப்பு இல்லை, அதுலயும் புரோட்டீன் இருக்கு. அதை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப தப்பு. அதனாலயும் பாத்தீங்கன்னா இந்த பூப்படைகிற விஷயம் வந்து சின்ன வயசுலேயே நடக்குது. சரிங்க, எது எப்படி இது எல்லாமே நடக்குது. இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு தேவையா நமக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அவசியம் தேவை. ஏன்னா பெண்களுக்கு இந்த சின்ன வயசுல ஏஜ் அட்டன் பண்றதுனாலையும் பீரியட்ஸ் டைம்ல அவங்க எப்படி அவங்க பாத்துக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்காதனாலையும் பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க, டிப்ரெஷன் ஆயிட்டு அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். நடக்குமா? நோவா நடந்திருக்கு, சரிங்களா? நீங்க வேணா கூகுள் பண்ணி பாருங்க, இதெல்லாமே நடந்திருக்கு. அதனால வந்து இதை பத்தின அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவனிங்க, இதை பத்தின அவேர்னஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கத்தின் மூலமா இந்த அவேர்னஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? மாதவிடாய் சமயத்துல உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும்?
இடுப்பு வலிக்கும் மேம், கால் வலிக்கும் மேம்,
இடுப்பு வலி, கால் வலி, கை வலி. ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வலி இருக்கு. இந்த வலிக்கான காரணம் என்னவா இருக்கும்? சத்து இல்ல. சத்து இல்லைன்னா நீங்க சரியா சாப்பிடறது இல்ல, சரியா சாப்பிடறது இல்ல, சரியான நேரத்துக்கு சாப்பிடறது இல்ல. இதனால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படுது, சரிங்களா? நீங்க நல்லாவே எல்லாருமே ஒரு நாளைக்கு 5 வகையான உணவுப் பொருள் நம்ம சொல்றோம். மொத்த உணவுப் பொருள்களோட வகைகள்ல 10 வகையா இருக்கு. அதுல குறைந்தபட்சம் 5 வகையான உணவுப் பொருட்களை நம்ம தினமும் அன்றாட வாழ்க்கையில சாப்பிடணும். தினமும் அப்படி சாப்பிட முடியுங்களா?
இது ஒண்ணு அவங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க. வைங்க. நான் கொடுத்துட்டு வந்துட்டேன் நான் எல்லா கேர்ள்ஸ்க்கும்.
சாப்பிட முடியுமா?
எதுக்கு அதை வச்சு நம்ம
சாப்பிடணும். நோய் வந்த பிறகு அதை கொண்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு பண்றதை விட நம்ம சத்தான உணவுகளை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்லி நம்ம உடம்புல இருக்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் சால்வ் ஆகும், சரிங்களா? சரி, ஓகே. 5 வகையான உணவுப் பொருட்கள்னா என்னென்ன இருக்கும்? ஒண்ணு மாவு சத்தா இருக்கணும், சரிங்களா? ஒண்ணு புரோட்டீன் இருக்கணும், அடுத்தது கால்சியம் இருக்கணும், அயன் இருக்கணும், அப்புறம் என்னப்பா வைட்டமின் ஏ இருக்கணும், சி இருக்கணும், அப்புறம் உயிர் சத்துன்னு சொல்லக்கூடிய ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே இருக்கணும். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குல்ல, அதுல பாத்தீங்கன்னா நிறைய இரும்பு சத்து இருக்கு. வேற கொழுப்பு சத்து தேவையா தேவை இல்லையா? கேட்பாங்கல்ல, உடம்புல எவ்வளவு கொழுப்பு தான் எனக்கு பேசுங்க கேட்பாங்கல்ல. அப்ப நமக்கு எல்லா சத்துமே நமக்கு தேவையா இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து நம்ம 5 வகையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும்னு சொல்றோம். இதுல நம்ம மெயினா அயன் கண்டென்ட் வந்து உங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பற்றாக்குறையா இருக்கும். ஹீமோகுளோபின் லெவல்னு சொல்லுவோம். அந்த லெவல் வந்து கரெக்டா இருக்கும். எல்லாரும் சரியா இருக்கா?
No ma'am.
குறைந்தபட்சம் உங்களுக்கு எல்லாமே 12.0ல இருந்து 16.0 வரைக்கும் இருக்கணும் ஹீமோகுளோபின் லெவல், ஹெச்பி லெவல்னு சொல்லுவாங்க.
12.
யாராவது டெஸ்ட் எடுத்துருக்கீங்களா?
Yes.
எடுத்துட்டாங்களா? எல்லாருமே இப்ப செக் பண்ணிருக்கீங்க. அப்ப உங்களோட பிளட் லெவல் எவ்வளவு இருந்தது நீங்க சொல்லுங்கம்மா. நீங்க பாருங்க, நீங்க எவ்வளவு, உங்களுக்கு எவ்வளவு இருந்தது? 9 புள்ளி, அவங்களுக்கு வந்து 9.0, சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப குறைவானது. நீங்க குறைந்தபட்சம் வாரம் நாள் வரணும்,
உடம்புலாம் பலூன் மாதிரி.
சரியா? ஓகே, சரிப்பா.
பேசாதீங்கடா.
ஒழுங்கான மாதவிடாய் என்பது எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படுகிறது?
28.
28 நாட்களுக்கு ஒரு முறை நமக்கு ஏற்படுவது சரியான மாதவிடாய், சரிங்களா? ஒழுங்கான மாதவிடாய். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா 30 நாள் இருக்கும், இல்ல 32 நாள் கூட இருக்கும். ஆனா மாதம் மாதம் அவங்க பீரியட்ஸ் ஆவாங்க. 30 நாளுக்கு ஒரு முறையோ அல்லது 32 நாளுக்கு ஒரு முறையோ அவங்க பீரியட்ஸ் ஆயிட்டு இருப்பாங்க. இது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க மந்த்லி பீரியட்ஸ் ஆயிடுவாங்க. ஒழுங்கான மாதவிடாய்ங்கிறது 28 நாளுக்கு ஒரு முறை நடக்கிறது ஒழுங்கான மாதவிடாய், சரிங்களா? அது நம்ம இர்ரெகுலர் பீரியட்ஸ் நம்ம ஒண்ணு சொல்றோம். ஒழுங்கற்ற மாதவிடாய் அது எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை இருக்கும்? ஏதாவது ஐடியா இருக்கா?
2 months once, 3 months once, 48 months once, 48 weeks.
Okay, அதாவது 2 மாசத்துக்கு ஒரு முறை, 42 நாளுக்கு ஒரு முறை, இல்ல 3 மாசத்துக்கு ஒரு முறை, 6 மாசத்துக்கு ஒரு முறை அப்படி இருக்கும் இல்லையா? இது எல்லாமே இர்ரெகுலர் பீரியட்ஸ்ல வரும். இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏன் வருது? சத்து இல்லாததுனால. வேற நீர் கட்டி இருக்கிறதுனால கூட வரும். வேற தைராய்டு பிரச்சனை இருக்கிறதுனால வரும். வேற ஓகே, இப்படி பிளட் லெவல் கம்மியா இருந்தாலும் வரும். ஏற்கனவே நம்ம ஹீமோகுளோபின் லெவல் பார்த்தோம்ல. ஹலோ கவனிங்க, ஹெச்பி லெவல் கொஞ்சம் கவனிங்கம்மா, பேசுங்க, இடையிலே கவனிங்க வந்துருங்க. நம்ம ஹெச்பி லெவல் கம்மியானாலும் என்ன ஆகும்? இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாமே வரும். அப்ப நீங்க இர்ரெகுலர் பீரியட்ஸ் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் நீங்க நமக்கு வந்து இது பீரியட்ஸ் சரியா வராதனால குளிக்காத வேலை, நல்லா ஜாலியா இருக்கலாம், 5 நாள் குளிக்காம இருக்கலாம், தலை குளிக்காம இருக்கலாம்னு சொல்றோம், சரிங்களா? அப்படின்னு யாரும் இருக்காதீங்க, சரியா? வலி இல்லாம இருக்கும் அப்படின்னு யாரும் இருக்காதீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் யாருக்காவது இருந்ததுன்னா உடனே வந்து நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அது என்ன பிரச்சனை பாருங்க. ஒண்ணு வந்து நமக்கு சத்து குறைவா இருக்கா, ரத்தம் கம்மியா இருக்கா, அல்லது நீர் கட்டி இருக்கா, தைராய்டு இருக்கான்னு பாருங்க. ஏன்னா மாதவிடாய் சுழற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். எதுக்கு முக்கியம்? மாதவிடாய் சுழற்சிங்கிற ஒண்ணு இல்லைன்னா என்ன இல்லை, உடம்பை பெறும் பாக்கியம் இல்லை, அடுத்த ஜென்ரேஷனே இல்லை. யார் சிரிக்கிறாங்க?
நான் சிரிக்கல, லூசு மாதிரி.
தப்போ ரைட்டா சொல்லிடுங்க.
சரிங்களா? குழந்தை பெறும் பாக்கியம் கிடையாது, அடுத்த ஜெனரேஷனே கிடையாது. சரிங்களா? நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நம்ம மனிதர்களாக பிறந்த அனைவருமே பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம அம்மாவுக்கு பிள்ளையா நம்ம இருக்கோம். அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு குழந்தை வந்துடும் இல்லையா? அப்ப இந்த குழந்தைங்கிறது எல்லாருக்கும் அவசியமானதா இருக்கு. அப்ப மாதவிடாய்ங்கும் பொழுது ரெகுலரா இந்த சுழற்சி இருந்தால் மட்டுமே எந்த பிரச்சனையும் இல்லாத மேரேஜ் ஆச்சுன்னா உடனே ஒரு 1 இயர்லயே 1.5 இயர்லயே குழந்தை பெற்றுக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு குழந்தை பெற்றுக்கிறது தள்ளி போகும். கவனிப்பா ப்ளீஸ். குழந்தை பெற்றுக்கிற ப்ராசஸ் வந்து தள்ளி போகும். அதனால பல பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நமக்கு இந்த இரகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தைராய்டு இருக்கு, நீர்க்கட்டிகள் இருக்கு. இதுக்கான வைத்தியம் வந்து நம்ம எப்படி பார்க்கணுமோ அப்படி உடனே பார்த்துடணும். நம்ம நாள் பிறகு விட்டுட்டோம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். சரிங்களா? இங்க யாராவது அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்களா? போயிருக்கீங்களா? இப்ப கியூர் ஆயிடுச்சா? சரி, ஓகே. அதாவது அவங்களுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஓரளவுக்கு முன்ன இருந்ததை விட இப்ப ஹலோ கவனிங்க ப்ளீஸ். முன்ன இருந்ததை விட இப்ப பரவாயில்லைங்கிறாங்க. அதை கியூர் பண்ணிக்கணும். சரிங்களா? கியூர் பண்ணாதான் வந்து அந்த கர்ப்பப்பை பிரச்சனை சால்வ் ஆகும். சரிங்களா? எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போகுது, நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், வீட்டில் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு, டாக்டர் போய் காட்டுறதுக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு தயவு செஞ்சு யாருமே இருக்காதீங்க. சரிங்களா? மருத்துவர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நம்ம அந்த நேரத்துல பார்க்கும்போது கடவுளுக்கு நிகராக சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் பார்த்துக்கணும். கூச்சப்படக்கூடாது. இதுல வந்து கூச்சப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஓகே, சரி. பீரியட்ஸ் எத்தனை நாளைக்கு இருக்கலாம்? மாசம் மாசம் வருது 28 நாளுக்கு ஒரு முறை எத்தனை நாள் இருக்கலாம்? 5 இயர்ஸா?
5 days.
5 டேஸா? சரி, ஓகே, 5 டேஸ். அதாவது குறைந்தபட்சம் 3 நாட்கள்,
அதிகபட்சம் 5 நாட்கள்.
7 நாட்கள். சரிங்களா?
ஏன்டா அப்படி சொல்றீங்க?
குறைந்தபட்சம் 3 நாட்கள், அதிகபட்சம் 7 நாட்கள். சரிங்களா? இது ஒரு பிரச்சனை இல்லை. 3 நாள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 7 நாட்கள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? 10 நாளா? கவனிப்பா ப்ளீஸ். எனக்கு 10 நாள் இருக்கு, 12 நாள் இருக்கு, மாசம் மாசம் எனக்கு இப்படிதான் இருக்கு பீரியட்ஸ் அப்படின்னா கண்டிப்பா அது ப்ராப்ளம் தான். தொடர்ந்து பிளட் போயிட்டே இருந்தா நமக்கு ரத்த சோகை வரலாம். சரிங்களா? கர்ப்பப்பையில பிரச்சனை வரலாம், நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால யாருக்காவது எனக்கு இந்த மாசத்துல ஒரு 10 நாள் இருக்குது, 12 நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க கேர்லெஸ்ஸா. அதே நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிக்கணும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை எடுக்கணும். சரிங்களா? என்னப்பா இன்னும் எதை கேட்டீங்களா? சரி, மாதம் மாதம் நமக்கு வெளியேறக்கூடிய பிளட் லெவல் எவ்வளவு இருக்கும்? எதுக்கு நான் கேள்வியே கேட்கறேன் பாருங்க எல்லாமே. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கும் அதுக்காகவும், அதே சமயத்துல உங்க கூட நான் கலந்து பேசினாதான் நீங்க கொஞ்சம் கவனிப்பீங்க. நானே பேசிட்டு இருந்தா எனக்கு கிளாஸ் சொல்ற மாதிரி இருக்கும். அதனால சரிங்களா? சரி சொல்லுங்கப்பா, எவ்வளவு பிளட் வந்து வெளியேறும்? என்னப்பா 200 ml இருந்து 10 ml வரைக்குமா? போன தடவை கிளாஸ் அட்டன் பண்ணீங்களா? போன கிளாஸ்ல. சரி, ஓகே, அவங்க கிளாஸ் பண்ணலாமா?
ஒண்ணு லைனா சொன்னாங்க, ஒண்ணு தப்பா சொன்னாங்க. கவனிங்க ப்ளீஸ். அதாவது குறைந்தபட்சம் 50 ml சரிங்களா? குறைந்தபட்சம் 50 ml இருந்து அதிகபட்சம் 200 ml வரைக்கும் அவங்களுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தா கூட குறைந்தபட்சம் 50 ml, அதிகபட்சம் 200 ml வரைக்கும் நமக்கு மாதம் மாதம் வெளியேறக்கூடிய பிளட்டோட லெவல். இதுக்கு மேல எனக்கு போயிட்டே இருக்கு, புரியுதா? 200க்கு மேல எனக்கு போயிட்டே இருக்கு. மாசம் ஆனா என்ன ஆகுது? ஒரு நாளைக்கு 10 பேர் மாத்திரேன், 12 பேர் மாத்திரேன், எனக்கு சரியாவே ஆகல, கொஞ்சம் கவனிங்க ப்ளீஸ் அப்படின்னா உடனே என்ன பண்ணணும்? கவனிக்க வேண்டிய விஷயம் இதை ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், சரிங்களா? கேர்லெஸ்ஸா வந்து விட்டுறக்கூடாது. இதுக்கு மேல இருந்தா ஒரு 50 ml இருந்து 200 ml வரைக்கும் சொல்றாங்க. இப்ப இந்த 50 இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, ஒரு 100 150 இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சரியா? 200க்கு மேல நமக்கு தாண்டி ஆகுதுன்னா அப்போ வந்து நம்ம பாடி கண்டிஷன் வந்து சேஞ்சஸ் ஆகுது. அதை கண்டிப்பா போய் நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணும். இந்த வெளியேறக்கூடிய ரத்தம் நல்ல ரத்தமா கெட்ட ரத்தமா? ஏன் கெட்ட ரத்தம்? ஏன் கெட்ட ரத்தம் சொல்லுங்க.
பேசாதீங்க.
அதாவது இப்போ நமக்கு அடிபட்டா எப்படி நம்ம உடம்புல இருந்து வரக்கூடிய ரத்தம் நல்ல ரத்தமா இருக்கும், அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பையில இருந்து வரக்கூடியதும் நல்ல ரத்தம் தான், சரிங்களா? கெட்ட ரத்தம் கெட்ட ரத்தத்துல குழந்தை ஃபார்ம் ஆகுமா? ஒரு கரு உருவாகுமா? உருவாகாது. எப்படியோ நல்ல ரத்தத்துல தான் ஒரு பேபி ஃபார்ம் ஆகும். அப்ப நம்ம உடம்புல இருந்து வரக்கூடியது, அதாவது
அது ஒரே வேலை குறிக்கோள் என்னன்னா ஸ்பெர்ம் வரலன்னா அந்த கருமுட்டை கண்டிப்பா அப்படியே கிளம்பி உள்ள போகாம வெளியே இருந்து அப்படியே வெளியே பீரியட் அது நல்ல ரத்தம். அது வந்து என்னத்துக்கு தெரியுமா? கருமுட்டை வேலைன்னா ஸ்பெர்ம் வந்து விந்தணுக்கள் ஓகேங்களா? ஸ்பெர்ம் உள்ள போனாதான் அந்த முட்டைக்குள்ளார ஸ்பெர்ம் உள்ள போனாதான் பேபி ஃபார்ம் ஆகுது. ஸ்பெர்ம் உள்ள போனோடனே அந்த முட்டை ஒரு கருமுட்டை கர்ப்பப்பை உள்ளார போயிடும். அங்க போனாதான் பேபி ஃபார்ம் ஆகும். அப்படி ஸ்பெர்ம் எதுவுமே வரல அப்படின்னா, இப்போ சொன்ன மாதிரி இப்போ ஸ்பெர்ம் எதுவுமே வரலன்னா அவங்க கருமுட்டை
எங்க போய் போனா
நல்ல ரத்தமா
அந்த பிளட் வந்து நல்ல பிளட் தான், சரிங்களா?
என்னோட ட்ரெஸ்
கெட்ட ரத்தத்துல குழந்தை ஃபார்ம் ஆகாது. ஒரு கருமுட்டை வெடிச்சு அந்த விந்தணுக்களை எதிர்பார்க்கறது ஒரு ஒரு மாசமா அந்த குழந்தை ஃபார்ம் ஆகிறதுக்காக ப்ராசஸ் வந்து நடக்கும், சரியா? அப்ப அந்த விந்தணுக்கள் அங்க போகல அப்படின்னும் போது என்ன பண்ணுதுன்னா அந்த பிளட் வந்து நமக்கு வெளியே வந்துருதா, குழந்தை ஃபார்ம் ஆகிறது வெளியே வந்துருது. அந்த ரத்தம் வந்து நல்ல ரத்தம் தான் சொல்றாங்க, கெட்ட ரத்தம் இல்ல. அது நமக்கு யூரின் வழியா வர்றதுனால அந்த ரத்தத்தை வந்து நம்ம எடுத்து எடுத்து பயன்படுத்தக்கூடாது,
ம்.
அந்த வெயில் வந்து வீட்டுக்கு
பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? மற்றபடி பாத்தீங்கன்னா அந்த ரத்தம் வந்து நல்ல ரத்தம் தான்.
ஒரு நாள் வந்து ரைட் சைடுல ஒரு நாள் ஒரு மாசம்.
ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நீங்க எத்தனை பேர் யூஸ் பண்றீங்க பீரியட்ஸ் டைம்ல? 4 பேடா, 3 பேடா, 2?
கவனிங்க, எத்தனை பேட் யூஸ் பண்ணுவீங்க? ரெண்டா? சரி, நீங்க எத்தையாவது பண்ணுங்க, எத்தனை பண்ணணுன்றத அவசியம் தெரியாது. சரியா? 4 மணி நேரத்துக்கு ஒரு பேடு. ஹலோ ஹலோ ஹாய். 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து நீங்க நாப்கின் பேடை மாத்தணும். சரிங்களா? ஒரு நாளைக்கு 6, குறைந்தபட்சம் 4 மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை வருது? 6 பேட் மாத்தணும். எதுக்காக மாத்தணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கவனிங்க. என்னப்பா கிளாஸ் முடிச்சிடலாமா?
இல்ல மேம்.
கிளாஸ் முடிச்சிடலாமா? கவனிங்கப்பா ப்ளீஸ். 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து அந்த பேடை மாத்தணும். எதுக்காக சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, பேடெல்லாம் இப்ப கெமிக்கல் கலந்து வருது இல்லையா?
கிளாஸ கட் அடிக்கிறதுக்காக வந்துட்டீங்க.
சரியா? தொடர்ந்து ஒரு பேடை நம்ம பயன்படுத்துறதுனால யூரினரி வழியா நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி கர்ப்பப்பையில புற்றுநோய் வருதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அதனால நமக்கு இந்த பேடை 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை எடுத்துட்டு வேற பேடை யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், 4 மணி நேரத்துக்கு ஒரு பேடை மாத்துங்க. உங்களுக்கு பிளட் ஆச்சோ ஆகலையோ, அது கரை படிஞ்சுதான் படிக்கலையோ, அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வேற பேடை யூஸ் பண்ணுங்க. புரியுதுங்களா? நமக்கு ஒரு மாசத்துக்கு பேடு எவ்வளோ ஆகும்? பேடு எவ்வளோ ரூபாய் வாங்கணும்னு தெரியும்.
40 40 40.
ஒரு நாளைக்கு சரி, 100 ரூபாய் கூட ஆகட்டும் ஒரு மாசத்துக்கு. 100 ரூபாய் கூட ஆகட்டும். அந்த நேரத்துல அந்த 100 ரூபாய் செலவு பண்ணாம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு பிரச்சனை ஏற்படும்னா கர்ப்பப்பையில எவ்வளவு ரூபாய் செலவாகும் தெரியுமா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரிங்களா? உயிருக்கே கூட ஆபத்தா இருக்கும். அவ்வளவு பிரச்சனையை நாம பார்க்கணும். அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம தன் சுத்தம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்கு. சரிங்களா? அதனால 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை பேடை மாத்துங்க. கொஞ்சம் கவனிங்க. தன் சுத்தத்துல எதெல்லாம் வரும்? குளிக்கிறது, பல்லு தேய்க்கிறதா, பல்லு துலக்கிறது, அப்புறம் நகம் கட் பண்றது, அப்புறம் தலை சுத்தம் பண்றதா. குளிக்கிறதே தலை சுத்தம் பண்றதெல்லாம் வராதா? ஓ, தலை வாடுறது சொல்றீங்களா? சொல்லுமா. சரி, ஓகே, இதெல்லாம் வரும். அது மட்டும் இல்லாம நமக்கு அந்தரங்க பாகங்கள் இருக்கக்கூடிய ரோமங்கள், முடியெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வீக்லி ஒன்ஸோ 2 வீக்லி ஒன்ஸோ என்ன பண்ணிக்கணும், சுத்தமா கிளீன் பண்ணி சுத்தமா இருக்கணும். சரியா? அடுத்தது நம்ம டாய்லெட்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, வாஷ்ரூம் போயிட்டு வரும்போது சோப்பு போட்டு நம்ம கை எல்லாமே நல்லாவே கழுவி கிளீனா வச்சுக்கணும். ஏன் சோப்பு போட்டு கழுவணுமா? முக்கியமா அது.
ஆமா.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்க சோப்பு போட்டு கையை கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு போகணும். டாய்லெட் யூஸ் பண்ணிட்டு வந்தாலும் என்ன பண்ணிக்கணும், கையை நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு வரணும். இது எல்லாமே நீங்க நார்மலா ரெகுலர்லி இருக்கும்போது பண்ணக்கூடிய வேலைகள். இது மட்டும் இல்லாம சிறப்பு கவனம் எடுக்கணும். எந்த டைம்ல? பீரியட்ஸ் டைம்ல, மாதவிடாய் டைம்ல சிறப்பு கவனம் எடுக்கணும். ஏன்னா அப்போ வந்து நமக்கு கூடுதலா இன்னொரு வேலை நடக்குது, ப்ராசஸ் நடக்குது இல்லையா நம்ம உடம்புல.
இப்ப பிளட் எல்லாம் வெளியேறுதா? நீங்க ஒவ்வொரு டைம் இந்த பேட் மாற்றும் போதும் சரி, இல்லை யூரின் போகும்போதும் சரி, நல்லா சோப்பு போட்டு தண்ணியை வீட்டில் இருந்தீங்கன்னா ஒரு வெது வெதுப்பான தண்ணி, சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வச்சு நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணியை வச்சு அந்த பார்ட்ஸ் எல்லாம் நல்லா தொடச்சிடணும். சரிங்களா? தொடச்சிட்டு அது எதுக்காக சொல்றேன்னா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுங்களா? சுடு தண்ணியில வாஷ் பண்ணும்போது நமக்கு பிளட் வெளியேறிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், தொடர்ந்து அந்த தொடையில ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிராஸ் கிராஸ் மாதிரி ஒரு காயம் மாதிரி ஏற்படும். புரியுதுங்களா? பிளட் லெவல் அதிகமாக வெளியே வரதுனால இருக்கும், நம்ம நடக்கிறதுனால இருக்கும், உடம்போட ஹீட்னாலே இருக்கும். சரிங்களா? அப்ப நீங்க வெந்நீரை வச்சு வாஷ் பண்ணிட்டு நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காயங்கள் வந்து அதிகமா ஏற்படாம இருக்கும். புரியுதுங்களா? தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த பேடை இந்த யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காயமா இருக்கு, ரத்தம் வர மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா நீங்க நைட்ல படுக்கும்போது லைட்டா தேங்காய் எண்ணெய் வெது வெதுப்பா சூடு வச்சுட்டு தேய்ச்சி வச்சு படுக்கலாம். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா வருமுன் காக்கிறதுக்காக. நாளைக்கு வந்து இந்த பீரியட்ஸ் டைம் நீங்க சரியா பாதுகாக்கிறதுனால ஏற்படக்கூடிய காயமோ இல்லை ஒரு பூஞ்சை மாதிரியோ ரேஷஸ் மாதிரியோ. டிவியில விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? இந்த கீச் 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 கீச்னு ஒரு போடுவாங்க. அசிங்கம் அந்த மாதிரி கீச் கீச்னு ஒன்று வரும். சரியா? அப்புறம் படர் தாமரை, படர் தாமரைன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஹலோ, படர் தாமரைன்னு ஒன்று சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? படர் தாமரை. இதெல்லாம் நீங்க இப்ப இந்த சின்ன வயசுல இதெல்லாம் அந்த தன் சுத்தத்துல பார்க்காம விட்டுட்டீங்க. அந்த தொடைகள்லாம் பாத்தீங்கன்னா தொடை எடுக்கலாம் ஒரு மாதிரி சின்ன சின்ன வெள்ளை வெள்ளையா பூஞ்சை மாதிரி வந்துச்சுன்னா இது உடம்பு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிடும். கொஞ்ச நாள் நம்ம கவனிக்காம விட்டோம் அப்படின்னா உடம்பு ஃபுல்லா பரவிடும். புரியுதுங்களா? அதுதான் நம்ம ஆரம்பத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்கிராட்ச் கூட நம்ம மேல விடாம நம்ம பார்க்கணும் அந்த அந்தரங்க பார்ட்ஸ்ல. புரியுதுங்களா? எதுக்காக சொல்றேன்னா நம்ம கிட்ட தன் சுத்தம் ஒன்று இல்லை அப்படிங்கிறதுனாலும் மாதவிடாய் சமயத்துல சரியான முறையில நம்மளை பராமரிச்சுக்காம விட்டாலும் என்ன நடக்கும்னா டைவர்ஸ். திருமணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போகுதுங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்களா எந்த இயர்? ஃபர்ஸ்டா செகண்டா தேர்டா? ஃபர்ஸ்ட் இயரா? மாஸ்டர் டிகிரி படிச்சா கூட நான் 4 வருஷம் பேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லாததுனால பாத்தீங்கன்னா நீங்க இது கூட கூகுள் பண்ணி பாருங்க தெரியும். சரிங்களா? டைவர்ஸ் கேஸ் வரைக்கும் போயிருக்காங்க, போய் டைவர்ஸ் ஆயிருக்கு. தோட்ட விழுந்தாலும் டைவர்ஸ் ஆயிருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னால நிம்மதியா தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் மாதவிடாயில பண்ணலையா? பண்ணிருக்காங்க. மாதவிடாய் காலத்துல நம்ம சுத்தமா இல்லைன்னா நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். அதனால எல்லாருமே சுத்தமா இருங்க, சுகாதாரமா இருங்க. சரிங்களா? உங்களுக்கு என்னப்பா சொல்லுப்பா, சொல்லுங்க, எதை கேள்வி கேட்க போறீங்களா? உங்களுக்கு மாதம் மாதம் இந்த மாதவிடாய் பத்தின ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால மகளிர் திட்டம்ல இருந்து என்னமா அட்ரஸ் சைன் பண்ணதெல்லாம் பண்ணியாச்சா?
கொடுங்கம்மா, அட்டண்டன்ஸ் கொடுங்கம்மா அவங்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மாதவிடாய் பத்தின அவேர்னஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால மகளிர் திட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்துல இருந்து நம்ம காலேஜ்ல ஒரு மாதவிடாய் சுகாதார அறிவுசார் மையம், சரிங்களா, அப்படின்னு ஒரு மையத்தை ஃபார்ம் பண்றாங்க. அதுல உங்களுக்கு மாதந்தோறும் மாதவிடாய் சுகாதாரமான அவேர்னஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? எந்த கேள்விகள் இருந்தாலும் அவங்க வந்து கேட்கலாம் அந்த கேள்விக்கு, அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு, நான் அதை சொல்லிடுறேன். அதுக்கடுத்தது உங்களுக்கு ஏதாவது கேள்வி என்கிட்ட கேட்கணும்னு இருந்தா கேளுங்க. சரிங்களா? 30 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு பெண்களும், 30 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு பெண்களும் வருஷத்துக்கு 2 முறை, அதாவது 6 மாத கால இடைவெளியில கர்ப்பப்பை வாய் பரிசோதனை அப்படின்னு ஒரு பரிசோதனை இருக்கு. அது வந்து நம்ம ஆரம்ப சுகாதார நிலையம் தான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே போனீங்கன்னா பண்ணுவாங்க. சரிங்களா? நம்ம வீட்டுல அக்காவோ அம்மாவோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்க. 30 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தவங்களும் இந்த பரிசோதனை பண்ணிக்கணும். சரிங்களா? எதுக்காக பண்ணிக்கணும்னு சொல்றோம்னா வருமுன் காக்கிறது தான். புரியுதுங்களா? நாளைக்கு நோய் வந்து நமக்கு தெரியாம இருந்து 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்க போனா ஒண்ணு கர்ப்பப்பை எடுக்கணும், இல்ல கேன்சர் ரொம்ப அதிகமாயிட்டு உயிருக்கே ஆபத்தா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏற்படக்கூடிய உயிரிழப்பை தடுக்கணும் அப்படிங்கிறதுனால 30 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு பெண்களும் அந்த செர்விக்கல் கேன்சருக்கான பரிசோதனை பண்ணிக்கணும். சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பிரெஸ்ட் எடுத்துருவாங்க, அவங்க வந்து கேன்சர் வருது, மார்பக புற்றுநோயினால அதிகமா பாதிச்சிருக்கு, ஃபுல்லா பரவிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆபரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவாங்க. பாத்துருக்கீங்களா? சரி, பார்க்கலன்னா கூட இது வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்கலன்னா கூட இப்ப கூட தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இதை பத்தின ஒரு அவேர்னஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க. நீங்களுமே என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மார்பக புற்றுநோய்க்கு இது ரெண்டுமே வந்து 30 வயசுக்கு மேற்பட்டவங்க தான் தாக்குதுங்கிறாங்க. ஆனா இப்ப வந்து எந்த நோய் யாருக்கு வருது என்னங்கிறது தெரியல. அதனால கம்பல்சரி எல்லாருமே பார்த்துக்கிறது நல்லதுதான். அட்லீஸ்ட் அந்த கர்ப்பப்பை வாய் பரிசோதனை நோய் கூட 30 வயசுக்கு மேல இருக்க பார்த்துனாலும் இந்த மார்பக புற்றுநோய் பரிசோதனை வந்து நீங்க எல்லாருமே செல்ஃபா பண்ணிக்கலாம், நீங்களே வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்க பீரியட்ஸ் ஆனதுல இருந்து 3வது நாள், இன்னைக்கு பீரியட்ஸ் ஆகலைன்னா இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு விட்டுருங்க, அடுத்த நாள் 3வது நாள் நீங்க நல்லா முழுசா உங்க வீட்டுல ஒரு கண்ணாடி இருக்கும் இல்லையா, சின்னதாக கூட கண்ணாடி இருக்கும் பாருங்க, பீரோல கண்ணாடி இருக்கும். அப்படி இல்லைன்னா தனியா ஏதோ ஒரு டேபிள் சொல்லுவாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிளா, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கிற கண்ணாடி கூட பாருங்க. கீழே நீங்க மேலே ட்ரெஸ் போடக்கூடாது, கண்ணாடி முன்னாடி போயிட்டு உங்க மார்பகங்களை நல்லா நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு செக் பண்றதுக்கு இந்த கையை நல்லா இப்படி மேலே தூக்கணும். சரிங்களா? இடது கை இடது மார்பில் உட்காந்து போகணும்னா இந்த கையை நல்லா ரைஸ் பண்ணிட்டு இந்த வலது கை இருக்குல்ல, இதோட அந்த 3 விரல வச்சு சுத்தி நமக்கு எந்த அளவுக்கு மார்பு இருக்கோ அந்த அளவுக்கு கையை வெளியே எடுக்கக்கூடாது, எடுத்து எடுத்து வைக்கக்கூடாது. எடுத்து எடுத்து வச்சா அந்த பபிள்ஸ் அந்த சின்ன கொப்பளம் எங்கேயாவது இருந்ததுன்னா கொஞ்சம் நகர்ந்து சொல்றாங்க. அதனால ஒன்ஸ் வச்சுட்டீங்கன்னா ஃபுல்லா ரவுண்ட் வர வரைக்கும். சரிங்களா? 2 டைம் 3 டைம் கூட ரொட்டேட் பண்ணி பாருங்க.
சைலண்ட்.
வர வரைக்கும் எங்கேயாவது ஒரு சின்னதா கொப்பளம் மாதிரி கிடைக்குதா அப்படின்னு பாருங்க. அப்படி சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க. பீரியட்ஸ் ஆனால் 3வது நாள் தான் பார்க்கணும், அந்த நாள் பார்த்தா தெரியாது. யாரா இருந்தாலும் சரி, பீரியட்ஸ் ஆனால் 3வது நாள் தான் பார்க்கணும். உங்களுக்கு டவுட்டா சின்னதா ஒரு கொப்பளம் இருக்கு அப்படின்னு உடனே டாக்டர் போய் பாருங்க. அது சாதாரண கொப்பளமா இல்ல கேன்சருக்கான அறிகுறியா அப்படின்னு சாதாரண கொப்பளம்னா ஒரு சின்ன ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க, ஒரு நாள்ல 2 நாள்ல சரியாயிடும்.
அமைதியா இருங்கடா, கவனிங்கடா. 1 hour தான், முடிச்சுட்டு போயிடு.
சரிங்களா? கேன்சரா இருந்தா கொஞ்சம் அது தனியாக சிறப்பு கவனம் எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி ரெண்டு பக்கத்தையும் செக் பண்ணணும். சரிங்களா? இதை நீங்களும் பண்ணுங்க, உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் பண்ணுங்க. சரிங்களா? மூன்றாவது நாள் பண்ண முடியல, ஆனா எனக்கு ஏதோ கட்டியா தெரியுது, நான் மறந்துட்டேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்னா டைரக்டா ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க வந்து டெக்னிக்கலாக எப்படி பார்க்கணுமோ பார்த்து என்ன பிரச்சனைன்றதை சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
வரடா.
எதுவும் இல்லையா?
முடிச்சிடுவா மேம்.
டைம் நம்ம ஆகுது
இல்ல, ரெண்டு.
மூணாவதா? முடிச்சிக்கலாம். இருக்கா? இல்லையா? சரி, ஓகே. ஒரு உறுதிமொழி எடுத்துன்னு முடிச்சிடலாமா? Okay okay, thank you. இங்கே தானே வரணும்.